எங்கள் கபடி குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
மியூட் பண்ணவா?
ஏய், இங்கே இருக்காரா? தருணு.
நெடுஞ்சேரி கரெக்டாக தான்டா இருக்கு. வெயிட்டு தானே போயிருக்காங்க, அதுக்கு ஏன் அப்புறம் பில் போடுற?
தருணு, செக்கில் தண்ணி கொண்டு போக சொன்னா மட்டும்.
கொண்டுட்டு போ, சாப்பிடா. நீ போடா.
நான் ஏன் போகணும்?
ஏங்க ஏறு, நீ ஏறு, நீ ஏறு, மேலே ஏறு.
அவன் பண்ண மாத்திடுவான். தண்ணி தண்ணி கொண்டு வர.
ஏன்டா அவன் வர்றான்? அங்கே ஏன்டா வச்சுட்டு வரா? அவன் கொண்டு வர மாட்டானா? நீ போடா, நீ போடா. இல்லை, ரெண்டு பேரும் போங்கடா.
அது நான்.
லூசா, நீ ஃபர்ஸ்ட் போடா. போவானா இருக்குல்ல, தண்ணியை போடா ஆளே.
வாலாந்தூர் காட்டூர் ரெடியா இருங்க சார். செந்தில் மாமா, மாமா செந்தில் கலைஞர் எங்க இருந்தாலும் ஓகே ஓகே.
கலைப்புலி கபடி கழகம் 3, நெடுஞ்சேரி 1.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே மெய்க்குடிப்பட்டி 3, நெடுஞ்சேரி 1.
லைன் நம்பர் கீழே பாரு தமிழா சோலையூர் தம்பி, லைன் நம்பர் கீழே பாருங்கப்பா ரெண்டு சைடுமே. சாவி யார் வச்சிருக்கா? தண்ணி கேன் தூக்குற சாவி அதை கொடுங்கப்பா, தண்ணி இல்லை.
இந்த
Disconnected.
Nedunjeri do or die third raid.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட். அவர் புள்ளியை எடுக்க வேண்டும், இல்லையேல் கொடுக்க வேண்டும்.
Paired.
அவர் புள்ளியை கொடுத்து விட்டார்.
மெய்க்குடிப்பட்டி 5, நெடுஞ்சேரி 2.
இதற்கு அடுத்த சுற்றில் களம் காண வேண்டிய காட்டூர் அண்ட் வாலாந்தூர் இரண்டு அணிகளும் தயாராக இருக்கவும்.
வீட்டுல இருக்க ஆளுங்கெல்லாம் 8 மணிக்கு வீட்டுல இருக்க ஆளுங்கெல்லாம் 8 மணிக்கு எங்க போனாலும் இங்க வந்துருங்க கொஞ்சம்.
மண்டகோளார் பவுண்டராச்சு, ஏன்டா அப்படி பண்ற?
Disconnected.
Cleared.
பட்டி 12, நெடுஞ்சேரி.
டேய் இந்த நேரம் நீ வேற.
பெரியப்பா ராமராசு பாலண்டார் அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறது. பெரியப்பா ராமராசு பாலண்டார் அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறது. First half. Mudukulam Pavattampatti உங்களுக்கு ரவுண்டு எப்போனாலும் இருக்கலாம், நீங்க ஆயத்தமா இருக்கலாம். முதுகுளம் பகட்டுவான்பட்டி உங்களுக்கு ரவுண்டு எப்பராச்சும் இருக்கலாம், நீங்க ஆயுதமா இருக்கலாம். நெடுஞ்சேரி third right.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட்.
முதுகுளம் பகட்டுவான்பட்டி உங்களுக்கு ரவுண்டு எப்பனாலும் இருக்கலாம், நீங்க ஆயத்த நிலையில் இருக்க மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அவர் புள்ளியை கொடுக்க
முதுகுளம் பகட்டுவான்பட்டி.
எங்களின் அழைப்பினை ஏற்று எங்களுக்கு பரிசு வாரி வழங்கிய அருமை மாப்பிள்ளை ராஜகுமார் நாயகர் அவர்களை எங்கள் கபடி குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
தம்பி, அது என்ன பிரைஸ்ன்னு சொல்லுப்பா. என்கிட்ட நோட்டீஸ் என்ன பிரைஸ் அது சொல்லி சொல்லு.
எங்களுக்கு மூன்றாம் பரிசு அளித்த மாமா ராஜகுமார் நதங்கர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது. மேக்குடிப்பட்டி 16, நெடுஞ்சேரி 4. முன்னிலையில் மேக்குடிப்பட்டி.
3 புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு சூப்பர் ரைடர்.
சரிடா, கம்மிட்டு போய் மாட்டுறான் பாருடா.
Disconnected.
மேக்கடிப்பட்டி 19, நெடுஞ்சேரி 7.
சின்ன பசங்க.
நெடுஞ்சேரி 9, மேக்குடிப்பட்டி 20.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த வடூர் அணியினருக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். யாருமே எங்களது அழைப்பினை ஏற்று வந்த வடூர் அணியினருக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேப்டன் மட்டும் கொஞ்சம் வந்துட்டு போனேன் கமிட்டிக்கு. வடூர் அணியின் கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வந்துட்டு போங்க. மெய்க்குடிப்பட்டி 22, நெடுஞ்சேரி 9. சூப்பர் ரைட், சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி நெடுஞ்சேரியின் 6ஆம் நம்பர். எங்களுக்கு சிறப்பு பரிசு அளித்த காசிலிங்கம் மாமா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது. எங்களுக்கு சிறப்பு பரிசு அளித்த காசிலிங்கம் மாமா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக உள்ள வாங்க, கொஞ்சம் உள்ள வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. மெய்க்குடிப்பட்டி 25, நெடுஞ்சேரி 11. முன்னிலையில் மெய்க்குடிப்பட்டி. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். மெய்க்குடிப்பட்டி 25, நெடுஞ்சேரி 11.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே கடைசி 5 நிமிடம். மெய்க்குடிப்பட்டி 25, நெடுஞ்சேரி 13.
நெடுஞ்சேரி 14, மெய்க்குடிப்பட்டி 25.
சூப்பர் டாக் பண்ணியே அப்படி பண்றியே. நீ இந்த போட்டுல தானே சின்ன பொருள் புத்து புத்து வேறடா.
பகட்டுவான்பட்டி அணி நண்பர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கப்படுகிறது. பகட்டுவான்பட்டி அணியினரை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த திருமங்கலக்கோட்டை அணியினரை வருக வருக என வரவேற்கிறோம். நேதாஜி தோழர்கள் திருமங்கலக்கோட்டை அணியினரை வருக வருக என வரவேற்கிறோம்.
முதுகுளத்தில்
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். பகட்டுவான்பட்டியைச் சேர்ந்த ஓசன் என்கின்ற கனிவள அண்ணன் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கப்படுகிறது. எழில் அண்ணன் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள சோழன் கபடி கழகம் புதூர் அணியினரை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள வெற்றி வீரத்தமிழன் விராலிப்பட்டி அணியினரை வருக வருக என வரவேற்கிறோம்.
அப்புறம் சொல்லிக்காங்க உள்ள.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். மெய்க்குடிப்பட்டி 29, நெடுஞ்சேரி 17. Second half.
Super tackle என்ற முறையில் 2 வெற்றி புள்ளிகள்.
Third raid Mekkudipatti 2 or die.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு 2 or direct.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். மெய்க்குடிப்பட்டி 31, நெடுஞ்சேரி 17. நடந்து முடிந்த ஆட்டத்தில் மெய்க்குடிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நெடுஞ்சேரி அணியின்.